Welcome to studio news. தற்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து சுலபமாக வந்து நம்ம போச்சில் ஐட்டம்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்தார். பட் ஓபிஎஸ் சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டு தான் இருந்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சசிகலா சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மிகப்பெரிய லெவலில் கும்பல் பார்த்தீங்கன்னா சசிகலா சந்திக்க வந்துட்டு இருக்கு. ஸோ விவி ராஜேந்திரப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடியோட ஆதரவாளர், அவர் சொல்லும்போது தெரியுது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பீதியில் இருக்காருன்னு சொல்லிட்டு. சசிகலா போயஸ் கார்டர்லாம் அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா அரசை விட்டு விலகினா நாங்கள் வந்து மதிப்போம், இல்லைன்னா மதிக்க மாட்டோம். அது பார்த்தீங்கன்னா இது சொன்னாலே பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு மிகப்பெரிய உற்சாகம். என்ன நம்மளை பற்றி இவர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அப்போ நம்மளோட சுற்றுப்பயணம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்றதை பார்த்தீங்கன்னா சசிகலா உணர ஆரம்பிச்சாங்க. தென் மாவட்டங்களோட மிகப்பெரிய வரவேற்பு. அது மட்டும் இல்லை, சின்னம் கொடியெல்லாம் சசிகலா பயன்படுத்திட்டு இருக்காங்க. நாங்கள் வழக்கு தொடருவோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கு ராஜன் செல்லப்பா சொல்லியிருக்காரு. இதனால பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வராது. இப்போ ஓபிஎஸ் எல்லா வழக்கையும் தோத்தாரு, அதுவே ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் இழுத்துருச்சு. இப்போ சசிகலா மேலே இவங்க வழக்கு போட்டு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்துட்டே தான் போவாங்க. இந்த கேஸ் இழுத்துட்டே போய் எடப்பாடி பழனிசாமியோட பதவி பார்த்தீங்கன்னா ஒரு பயத்திலே தான் இருப்பாரு, நிரந்தரம் ஆகாதுன்றாங்க. இப்போ இது எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும். ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தா எல்லாருமே ஒரு பக்கம் போயிடுவாங்க நார்மலாகவே. சசிகலா விஷயத்துல அப்படி கிடையாது. வட்ட செயலாளர் கீழே இருக்க நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த எம்பி எலெக்ஷன் தோல்வி. ஒரு 11 எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையை சந்திச்சு மிகப்பெரிய தோல்வியால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி ஆயிட்டாங்க தொண்டர்களே. ஒரு வட்டச்செயலாளரே பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாருக்கு எதிராக சொல்லிட்டு இருக்காரு. அவங்க சொல்றதெல்லாம் வந்து நம்ம வந்து ஏற்றுக்க முடியாதுங்க. தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா முடிவெடுத்துட்டாங்க எல்லாருமே ஒன்றை நினைச்சிட்டு. இவ்வளோ பெரிய தோல்விக்கு அப்புறம் உணரணும். அந்த உணர்வு இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அவங்க அதிமுக இருக்கிறது தகுதியே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தொண்டரே சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி அணியை ஒரு பீதியில தான் இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.